ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோவா தாங்க இருக்க போகுது. என்ன வீடியோன்னு பாக்குறீங்களா? எப்ப பார்த்தாலும் சூப்பரான வீடியோ சூப்பரான வீடியோவா இருக்குன்னு சொல்றேன். ஆனா ஒரு வீடியோவும் நல்லா இல்லைன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குதுங்க. அப்படி இல்லைங்க, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான வீடியோ. என்னை பொறுத்த அளவுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும் சூப்பரான வீடியோன்னு நினைச்சுதாங்க போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு நீங்க தானே சப்போர்ட் பண்ணணும். சரிங்க, வாங்க இன்னைக்கு போய் வீடியோவில் பார்க்கலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நான் எத்தனை பவுன் நகை வச்சிருக்கேன்னு சொல்லி தாங்க நீங்கள் வீடியோவை பார்க்க போறீங்க. என்னோட jewel collection தான் இன்னைக்கு வீடியோவில் போய் நீங்கள் பார்க்க போறீங்க. என்னோட நகையெல்லாம் பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எடுத்த ஆரம், நெக்லஸ், செட்டு செட்டா ஆரம், செட்டு செட்டா நெக்லஸ், தோடு, அத்தனை வகை வகையா இருக்குதுங்க. பாருங்களேன், நீங்களே மூக்கு மேல விரல வச்சிருவீங்க. அவ்வளோ நகை சேர்த்து வச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? இது ஒரு நெக்லஸுங்க, இது ஒரு ஆரம். இது பாத்தீங்கன்னா இது வந்து சில்வருங்க. பாருங்க எப்படி நல்லா இருக்குங்களா? ரொம்பவே அழகா இருக்கும். எனக்கு அழகா இருக்கா இல்லையோ, உண்மையாலுமே இந்த செட்டு வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த நெக்லஸ் போட்டு இந்த செட்டு போட்டால் வேற லெவல்ல இருக்கும். எப்படின்னு பாக்குறீங்களா? இது வந்து ஒயிட் கல் வச்சதுங்க. கல் வந்து நல்லா குண்டு குண்டா இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ வந்து எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்க கண்டிப்பா சொல்லுங்க, சரிங்களா? இங்க பாருங்க, இந்த நெக்லஸும், அடடா நெக்லஸ் வந்து பாருங்க, எனக்கு இந்த செட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சதுங்க. பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் இருக்கு பாருங்க. இந்த டாலரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப யுனிக்காக இருக்கும் இந்த டாலரு. எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, சரிங்களா? இப்போ வேற செட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் போட்டு காட்டின செட்டுக்கு மேட்சிங்காக இங்கே பாருங்க, தோடும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போட்டு கட்டினா எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ வந்து என்னோட ரெண்டாவது நெக்லஸும் ஆரமாலையும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இது வந்து கோல்டு கலரு. ஃபர்ஸ்ட் சில்வரில் பார்த்தோம், இப்போ இது வந்து கோல்டு. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து இந்த முல்லைப்பூ அரும்பு மாலைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது மாடலு பாருங்க. இதை வச்சு காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? இது வந்து கோல்டு கலருங்க. இது சும்மா ஒரு 10 பவுன் தாங்க. பாருங்க, இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க இது.
இதுக்கு வந்து கம்மல் இல்லைங்க, வெறும் நெக்லஸும் ஆரமும் தாங்க. இதுக்கு போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. போட்டால் இது வந்து கலட்டுறதுக்கே மனசே வராதுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து நம்ம கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனோம்னா நான் இப்போ காட்டின இந்த ரெண்டு செட்டும் போட்டால் சிம்பிளாக ரொம்பவே அழகாக அந்த கூட்டத்திலேயே நம்ம தான் தனியாக தெரிவோம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பார்வையை தரக்கூடிய நெக்லஸ் தான், நெக்லஸும் ஆரமும் தான் இப்போ நான் காட்டினது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து சிம்பிளாக ஆனது, சிம்பிளாக உள்ளது இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது வந்து ஒரே ஒரு செயின் தான். இது வேற நூலில் மாட்டிக்கிச்சுங்களா? இது ஒரே ஒரு செயின். இதுக்கு வந்து கம்மல் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த செயின் வந்து நம்ம இப்படி ஏதாவது பொழுதுபோகணும்னு இப்படி விளையாண்டு கூட வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சுத்து முட்டா சுற்றுவாங்க பார்த்தீங்களா, இப்படி அந்த மாதிரி சுற்றி கூட விளையாடலாம். நான் வந்து அந்த மாதிரி தான் செய்வேன். இது பாருங்களேன், ஜாலியாக இருக்குது இந்த மாதிரி செஞ்சால். ஆனால் இது வந்து சிம்பிளாக ஒரு பூனம் புடவை இந்த மாதிரி எல்லாம் நம்ம கட்டினோம்னா இது சிம்பிளாக இப்படி போட்டுக்கலாங்க. எப்படி நல்லா இருக்குங்களா? சிம்பிளாக வச்சுக்கலாம் இப்படி. இதுக்கு வந்து கம்மல் இருக்குங்க. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இது வெறும் 5 பவுன் தாங்க. வெயிட் இல்லாமல் கேட்டாலும் இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க நம்மளுக்கு. இது கம்மல் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்பவே சூப்பரான கம்மல். அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து சில்வருங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து வெறும் நெக்லஸ் மட்டும்தான், கழுத்தை ஒட்டி போடுறது. இதோ இப்படி கழுத்தை ஒட்டி போடுறது. இது வந்து நம்ம சுடிதாரு, லாங் ஃப்ராகு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ரொம்பவே ஒரு எப்படி சொல்றது, அவ்வளோ அழகா இருக்கும். இதோட மாடல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த மாடலை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கழுத்தில் போட்டிருக்கும் போது எல்லாருமே நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால எனக்கு வந்து இந்த மாடல் வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, இப்படி கழுத்தை ஒட்டி போடுறது சிம்பிளாக, கூட எதுவுமே வேற எதுவுமே செயின் ஆரம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது போட்டுக்கிறது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டை வடை நெக்லஸுங்க.
பாருங்க, நல்லா இருக்குங்களா? சூப்பரா இருக்குது இல்ல? பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 பவுன் தாங்க. 3 பவுனுக்கு இப்படி ஒரு ரெட்டை வடை செயின் நீங்க பார்க்க முடியுங்களா சொல்லுங்க நீங்களே. ஆனா நான் வச்சிருக்கேன் பாருங்க, இப்படி போட்டுக்கலாம். இது வந்து சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கும்போது சும்மா நகை போட்டணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா இது போட்டுக்கலாங்க. இல்லை சும்மா கல் வச்செல்லாம் கல் பல பல பலன்னு மின்னுது பாருங்க. சிம்பிளான லுக்குனா ஒரு கம்மல், கைக்கு ஒரு வளையல், இந்த மாதிரி செயின் போட்டுக்கலாங்க. இது ஜஸ்ட் ஒரு 3 பவுன் தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்காக தான் என்னோட jewel collection எல்லாம் காட்டுறேன். நான் இது வரைக்கும் இந்த jewel collection எல்லாம் யார்ட்டையுமே நான் சொன்னதும் இல்லை, காட்டினதும் இல்லை. என்னோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து என்னன்னு பாக்குறீங்களா? இது வந்து பிரேஸ்லெட்டுங்க. இது எத்தனை பவுன் இருக்கும் நீங்களே சொல்லுங்க பாப்போம். வெறும் 2 பவுன் தாங்க இந்த பிரேஸ்லெட்டு. பாருங்க, இலை மாடல் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, கையில இப்படி கட்டிக்கணும். இப்படி இப்படி கட்டிக்கிட்டா எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பிரேஸ்லெட்டு பாருங்க. கண்டிப்பா நம்ம எந்த கையில வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கலாம். அப்படி கட்டிக்கிட்டு இந்த விரலுக்கெல்லாம் மோதிரம் போட்டுக்கிட்டா கை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. அதுக்காக நான் இந்த பிரேஸ்லெட் வந்து ஒரு ரெண்டே 2 பவுன் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பிரேஸ்லெட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மல் கலெக்ஷன் தாங்க நிறைய வச்சிருக்கேன். இங்க பாருங்க, தோடு இதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது உடைய போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டல் வச்சுருக்கேன். இங்கே ஒரு கம்மல் வச்சுருக்கிறேன், இங்கே ஒரு கம்மல். இது வந்து எனக்கு ஜிமிக்கி கம்மல்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடடா வேற நழுவுதே. ஜிமிக்கி கம்மல்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் ஜிமிக்கி கம்மல் எடுத்து வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் ஜிமிக்கி கம்மல் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இது வந்து குட்டியாக போடுறது சிம்பிளாக இருக்கணும்னா இந்த கம்மல் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஜிமிக்கி கம்மல் தான் நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த என்னோட jewel collection எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்த இப்போ எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு போட்டும் காட்டினேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 பவுனு, 5 பவுனு, 2 பவுனு இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? அது எல்லாமே வந்து கோல்டு கவரிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நானும் எடுத்து வீடியோ போடுவேன். அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்பவே தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோவில் வர்ற விளம்பரத்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் காட்டின இந்த ஜுவல் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் ஒரு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க பழமொழி என்னன்னு பார்க்குறீங்களா? தங்கம் தாழ்ந்தது கவரிங் தான் ஒசந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு நான் மறந்துட்டேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ. பெண்களுக்கு நம்மளுக்கு வந்து நகை பூ இது யாருக்குமே பிடிக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தியும் என் தம்பியும் வந்து சேர்ந்து எனக்கு இந்த பூ வாங்கி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்லா இருக்குங்களா? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. என் தம்பியும் என் சித்தியும் என் மேலே ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. அதனால எனக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பூ தான். தங்கம் தாழ்ந்தது கவரிங் ஒசந்ததுன்னு சொல்லி அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினா ஒன்று தான் வாங்குவோம், அதே தான் நம்ம காதுலையும் கழுத்துலையும் போட்டுட்டு இருப்போம். நம்ம வாங்கின இந்த கவரிங் எல்லாம் பாருங்க எவ்வளோ மாடல் மாடலாக டிசைன் டிசைனாக இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? அதனால நம்ம இதையே தங்கமாக நினச்சி நம்ம மனசு சந்தோஷமா போட்டுட்டு இருக்கலாம். சரிங்களா? அது மாதிரி பாருங்க, ஒரிஜினல் பூ மாதிரியே எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.